எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைஞ்சதை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். கரூரில் நடந்தது ஒரு விபத்து கிடையாது. அது வந்து கூட்ட நெரிசலில் தான் அவங்க இறந்துட்டாங்க. இருந்தாலும் கூட்ட நெரிசல் வந்து தானாக ஏற்படலை, கூட்ட நெரிசல் ஏற்படுத்தப்பட்டது. அதனால தான் அப்பாவி மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக விலை மதிக்க முடியாத உயிர்களை பலி வாங்கியிருக்காங்க இந்த அரசியல் கட்சிக்காரங்க. பதவிக்காகவும் அரசியலுக்காகவும் எந்த எல்லைக்கும் வேணாலும் போவோன்றதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த கரூர் மரணங்கள். இது வந்து சாதாரண மரணம் கிடையாது, இது அரசியல் மரணம், தானாக ஏற்பட்ட மரணம் கிடையாது. இது வந்து அரசியல் மரணம். இது இப்போதான் ஃபர்ஸ்ட் வாட்டி கிடையாது, இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு. செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது இதே மாதிரி நடந்தது. இருபத்தி ரெண்டு பெண்கள் ஒரே நேரத்தில் இறந்து போயிட்டாங்க. இப்போ கரூரில் நடந்த சம்பவம் மாதிரியே தான் இரண்டாயிரத்தி அஞ்சில் சென்னையில் நடந்தது. சென்னை அசோக் நகரில் நடந்தது. அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சில் மழை பெஞ்சுது. மழை பெஞ்சு வெள்ளம் வந்து நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்ன அறிக்கை கொடுத்தாங்கன்னா, எல்லா குடும்ப அட்டைகளுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொடுத்துக்கிட்டு வந்தாங்க, ஒரு ஒரு ஏரியாவாக கொடுத்துக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை விடிய காலை நாலு மணிக்கு யாரோ அந்த அசோக் நகர் ஏரியாவில் கத்திக்கிட்டு போனதாகவும், பணம் கொடுக்க போகிறாங்க, ஒரு ஸ்கூல் பேர் அந்த ஸ்கூல்கிட்ட பணம் கொடுக்க போகிறாங்க ஏழு மணிக்கு இப்போ எல்லோரும் லைனில் நின்னுங்கன்னு கத்திக்கிட்டு போனதாகவும், எல்லா பெண்களும் நாலு மணிக்கு எழுந்து அந்த ஸ்கூல் முன்னாடி போய் நின்று இருக்காங்க. அந்த கேட்டை வந்து தள்ளுற மாதிரி நின்று இருக்கும்போது திடீர்னு கேட்டை திறந்து விட்டுருக்காங்க. திறந்து விட்டோன்னே முன்னாடி இருந்தவங்களாம் கீழே விழுந்துட்டாங்க. பின்னாடி இருக்கிறவங்களாம் அவங்கள மெரிச்சிக்கிட்டு போனதில் கொஞ்ச நேரத்தில் இருபத்தி ரெண்டு பெண்கள் செத்து போயிட்டாங்க. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்கள பார்க்கறதுக்கு வராங்க. அப்போ அவங்க கிட்ட கேட்குறாங்க, அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்குறாங்க, என்ன நடந்தது, எதுக்காக நீங்கள் நாலு மணிக்கு அந்த ஸ்கூலுக்கு போனீங்க, எதுக்காக அங்கே போனீங்க, நான் தான் எல்லாருக்குமே பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேனே, அவ்வளோ அவசரமாக எதுக்காக போனீங்கன்னு கேட்கும்போது அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க, விடியகாலை நாலு மணிக்கு ஒரு ஆளோட பேரை சொல்கிறாங்க. அந்த ஆள் வந்து இங்கே வந்து கத்திக்கிட்டு போனார், பணம் கொடுக்க போகிறாங்க, அந்த ஸ்கூல் பேரை சொல்லி அந்த ஸ்கூலில் பணம் கொடுக்க போகிறாங்க, எல்லாரும் வந்து லைனில் நில்லுங்க, ஏழு மணிக்கே கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னார். நாங்கள்லாம் சீக்கிரம் போய் லைனில் நின்னா சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லாரும் போனோம் அப்படின்னு சொன்னார். அதை கேட்டு செல்வி ஜெயலலிதா அவர்களும் கேட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை தானேப்பா, என்ன அவசரம், எதுக்காக அவ்வளோ காலையில் போகணும்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பிரேத பரிசோதனை பண்ண வேணாம், எல்லாருக்கும் அவங்கவுங்க உடலை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தரும் பிரேத பரிசோதனை பண்ணாமல் ஆம்புலன்ஸில் எல்லாம் அவங்க வீட்டுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த ஏரியாவே அன்னைக்கு வந்து ரொம்ப துக்க நாளாக இருந்துச்சு. ஒரே தெருவில் நாலு பேர் அஞ்சு பேர் கூட செத்து போயிட்டு இருந்தாங்க.
அந்த நேரத்தில் அந்த சம்பவம் பெரிய வருத்தத்தை ஏற்பட்டுச்சு. எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பசங்கள்லாம் சொல்கிறாங்க, அம்மா வந்து என்னை எழுப்பிட்டு கொஞ்சம் இருமா நான் போயிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டு போனாங்க அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லுது. இன்னொரு பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, அதுக்கே ஒரு பத்து வயசு தான் இருக்கும். என்னை எழுப்புனாங்க அம்மா, தங்கச்சி பார்த்துக்குமா, நான் போய் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் எங்கள் அம்மா வரல, செத்து போயிட்டாங்கன்னு சொல்லும்போது எல்லாருமே அழுதுட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த சம்பவம் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அதை விட ரொம்ப வருத்தமான சம்பவம் தான் இந்த கரூரில் நடந்த சம்பவம். இந்த சம்பவம் கரூரில் நடந்த சம்பவம் வந்து விஜய் அவர்களை கெட்ட பேராக்குறதுக்காக நடந்த சம்பவம். அன்னைக்கு நடந்தது, சென்னையில் நடந்தது, செல்வி ஜெயலலிதா அவர்களை கெட்ட பேராக்குவதற்காக நடந்த சம்பவம் தான் இது. எல்லோருக்குமே ஒரு ஆசை தான், நம்ம திரையில பார்த்தவர் அவரை வந்து இப்போ நேரடியாக பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் குழந்தைங்களுக்கும் காட்டலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் விஜய் பிடிக்கும். அதனால குழந்தைங்களுக்கு காட்டி அவங்களையும் சந்தோஷப்படுத்தலாங்கிறதுக்காக தான் குடும்பத்தோடு எல்லாரும் வந்திருக்காங்க விஜயை பார்க்கறதுக்கு. ஆனால் அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவங்க வந்து விஜய் மேலே இருக்கிற கோவத்தில் மக்களை வந்து சாகடிக்கிறாங்கனாக்கா இவங்கெல்லாம் எவ்வளோ மோசமான ஆளுங்களா இருப்பாங்க. திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் தவிர மற்ற எல்லா கட்சிக்காரர்களும் விஜய் அவர்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை பற்றி பேசுகிறாங்க. குறிப்பாக திரு எடப்பாடி அவர்கள் விஜய் பக்கம் உள்ள நியாயத்தை சொல்கிறாரு. அதே மாதிரி நேற்று அண்ணாமலை அவர்கள் விஜய் பக்கம் உள்ள நியாயத்தை சொல்கிறாரு. விஜய் பக்கம் இருக்கிற சில குறைகளையும் சொல்கிறாரு. அதுவும் ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லோருமே விஜய்க்கு பக்கம் இருக்கிற நியாயத்தை பேசுகிறாங்க. அதே மாதிரி விஜய் அவர்களுக்கு வந்து தெரியல, அவர் புதுசாக அரசியலுக்கு வந்திருக்காரு. இந்த அரசியலில் என்னென்னலாம் நடக்கும்ன்ட்டு அவருக்கு புரியல. இனிமேல் புரிஞ்சுக்குவார் அவர். அவர் என்ன நினச்சிருக்காருன்னா, நம்முடைய தொண்டர்கள்லாம் நம்மளை பார்க்க ஆவலோடு இருக்காங்களே, நம்ம போய் அவங்க முன்னாடி நின்று பேசுவோம், அவங்க இன்னும் சந்தோஷப்படுவாங்கங்கிறதெல்லாம் நினச்சாரே தவிர, இவ்வளோ கூட்டம் கூடுறதுனால இதை ஒரு சாதகமாக பயன்படுத்தி இந்த மாதிரி மனித உயிரிழப்பு ஏற்படும்னு அவர் நினச்சி கூட பார்க்கல. அவர் நினச்சிருந்தாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவர் செஞ்சிருப்பார். மக்களும் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா இங்கே மக்களை தான் கேடயமாக வச்சு அரசியல் பண்ணுறாங்க. அதனால் நம்ம எப்பவுமே உஷாராக இருக்கிறது நல்லது. நேரடியாக போய் பார்க்குறது தவறு கிடையாது. உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இருக்கா? சப்போஸ் இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் வந்தால் நம்ம தப்பிச்சு வர முடியுமா அப்படிங்கிற அப்படிங்கிறது உறுதிப்பட்டால் மட்டுமே நீங்கள் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போங்க. ஏன்னா இங்கே எது வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். அது வந்து சொல்கிறதுக்கே முடியாது. அந்த அளவுக்கு தான் நாடு இப்போ இருக்குது. அதனால் நம்ம உஷாராக இருந்துக்கணும். நம்ம உயிர் தான் நம்மளுக்கு முக்கியம். நம்ம குழந்தைங்கள் உயிர் நம்மளுக்கு முக்கியம். அதனால் எப்போவுமே ஒரு கூட்டத்துக்கு போகும்போது முன்னெச்சரிக்கையோட ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் வந்து எச்சரிக்கையோடு நீங்கள் அங்கே இருக்கணும். என்ன தான் அந்த கூட்டத்தில் இருந்தாலும் அந்த ஒரு எச்சரிக்கை உணர்வோடவே இருக்கணும். அப்போ தான் நம்மளை நம்ம காப்பாற்றிக்க முடியும்.
விஜய் அவர்கள் இன்னும் பாதிக்கப்பட்டவங்களை வந்து பார்க்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கறதுக்காக தான் பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்காரு காவல்துறை கிட்ட. காவல்துறை இன்னும் அவருக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல. அதனால தான் அவர் போய் பார்க்க முடியல. அவருக்கும் மனசுக்குள்ள எவ்வளோ வேதனை இருக்கும். ஏன்னா அவரை பார்க்க வந்த கூட்டத்தில் இருந்து தான் நாற்பது பேர் செத்துட்டாங்கன்னும் போது அவருக்கு மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாரு, அவர் எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பார், அது எல்லாருக்கும் புரியுது. அவர் வந்து மீண்டு வரணும். மீண்டு வந்து மறுபடியும் அரசியல் மக்களுக்காக அரசியல் பண்ணணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.